இயேசு பிறந்தார் பெத்லகேம் ஊரிலே, பாலகனாய் பிறந்தார் உலகத்தை மீட்டிடவே. இயேசு பிறந்தார் பெத்லகேம் ஊரிலே, பாலகனாய் பிறந்தார் உலகத்தை மீட்டிடவே. அவர் பிறப்பினில் சந்தோஷம், இறப்பினில் ரட்சிப்பு, அவராலே நித்திய ஜீவன். அவர் பிறப்பினில் சந்தோஷம், இறப்பினில் ரட்சிப்பு, அவராலே நித்திய ஜீவன். பாவியாயிருந்த என்னை மீட்கவே பாரினில் பாலனாய் இயேசு பிறந்தார். பாவியாயிருந்த என்னை மீட்கவே பாரினில் பாலனாய் இயேசு பிறந்தார். அவர் பிறப்பினில் சந்தோஷம், இறப்பினில் ரட்சிப்பு, அவராலே நித்திய ஜீவன். அவர் பிறப்பினில் சந்தோஷம், இறப்பினில் ரட்சிப்பு, அவராலே நித்திய ஜீவன். நித்திய கானானை சுதந்தரிக்க நீதியின் சூரியன் பூவில் உதித்தார். நித்திய கானானை சுதந்தரிக்க நீதியின் சூரியன் பூவில் உதித்தார். அவர் பிறப்பினில் சந்தோஷம், இறப்பினில் ரட்சிப்பு, அவராலே நித்திய ஜீவன். அவர் பிறப்பினில் சந்தோஷம், இறப்பினில் ரட்சிப்பு, அவராலே நித்திய ஜீவன். ராஜாதி ராஜாவாய் மீண்டும் வருவார். ராஜாவை எதிர்கொள்ள ஆயத்தமாவோம். ராஜாதி ராஜாவாய் மீண்டும் வருவார். ராஜாவை எதிர்கொள்ள ஆயத்தமாவோம். அவர் பிறப்பினில் சந்தோஷம், இறப்பினில் ரட்சிப்பு, அவராலே நித்திய ஜீவன். அவர் பிறப்பினில் சந்தோஷம், இறப்பினில் ரட்சிப்பு, அவராலே நித்திய ஜீவன். இயேசு பிறந்தார் பெத்லகேம் ஊரிலே, பாலகனாய் பிறந்தார் உலகத்தை மீட்டிடவே. இயேசு பிறந்தார் பெத்லகேம் ஊரிலே, பாலகனாய் பிறந்தார் உலகத்தை மீட்டிடவே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் கிருபையின் ஊழியர் சார்பிலே வாழ்த்துகிறோம். இந்த அலங்கார சிறகுகள் நிகழ்ச்சியிலே ஒவ்வொரு மாதமும் நாம் ஒரு நாளிலே இவ்விதமாக கூடி ஜெபிக்கவும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கவும் தேவன் நமக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். இந்த பன்னிரெண்டாவது மாதத்திலையும் ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் வந்து ஜெபிக்கவும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கவும் தேவன் தந்த கிருபைக்காக தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நேரத்தில் கூட நாம் ஒவ்வொரு வாரமும் நாம் இந்த ஜெபத்திலே குடும்பத்திற்காகவும் நம்முடைய குடும்பத்திற்காகவும் நம்முடைய பிள்ளைகளுக்காகவும் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, இந்த நாளிலும் கூட வேத வசனத்திலே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்த வசனம் ரெண்டு வசனங்களை நாம் வாசித்து நம்முடைய குடும்பத்திற்காக நம்முடைய பிள்ளைகளுக்காக விசேஷமாக ஜெபிக்க இருக்கிறோம். வேத புத்தகத்தை கையிலே நம்ம எடுத்து திறந்து வாசிப்போம். இந்த நாளிலே நம்முடைய குடும்பத்திற்காக தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், இதோ பராக்கிரமனால் சிறைப்படுத்தப்பட்டவர்களும் விடுவிக்கப்படுவார்கள், பலவந்தனால் கொள்ளையிடப்பட்டதும் விடுதலையாக்கப்படும். உன்னோடே வழக்காடுகிறவர்களோடே நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்வேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. Even the captives of the mighty shall be taken and the prey of the terrible be delivered. I will save your children. அருமையானவர்களே, இந்த வசனத்துல நம்ம அதிகமாக பார்க்க வேண்டிய ஒரு வார்த்தை, ஒருவேளை பலவந்தனால் சிறைப்படுத்தப்பட்டவர்களும் என்று சொல்லி வேத வசனம் சொன்னாலும் கீழே உன்னோடு வழக்காடுகிறவர்களோடே வழக்காடி உன்னுடைய பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்ளுவேன். வழக்காடுகிறவர்கள் என்று சொல்லும்போது பிசாசானவன் இந்த நாளிலே நம்முடைய பிள்ளைகளை தேவனுடைய வார்த்தைக்கு நேராக திருப்ப விடாதபடிக்கு பல விதங்களிலே அவன் போராடுகிறதை பார்க்கிறோம். இந்த காரியத்திலே கர்த்தர் அற்புதம் செய்யும்படியாக நாம் இந்த நாளிலே நாம் ஜெபிக்க இருக்கிறோம். பிள்ளைகளுக்காக தேவன் நமக்கு நிறைய வாக்குத்தத்த வசனங்களை கொடுத்திருந்தாலும் இந்த வருஷத்தின் இறுதி நாட்களிலே தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தையை நாம் விசுவாசமாக பிடித்து கொண்டு ஜெபிக்க போறோம். என்ன வசனம் தெரியுமா?
புலம்பல் இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், நாம் யாவருக்கும் தெரிந்த வசனம்தான். எழுந்திரு, ராத்திரியிலே முதற் சாமத்தில் கூப்பிடு, ஆண்டவரின் சமூகத்தில் உன் இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றிவிடு. எல்லா தெருக்களின் முனையிலும் பசியினால் மூர்ச்சித்து போகிற உன் குழந்தைகளின் பிராணனுக்காக உன் கைகளை அவரிடத்துக்கு ஏறிடு என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது சொல்லுகிறது. Lift your hands to him for the lives of your children who faint for hunger at the head of every street. அருமையானவர்களே, ஆங்கில வேதாகமத்தில் இவ்விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லா தெருக்களின் முனையிலும் எல்லா தெருக்களுடைய தலைப்பகுதியிலும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, இந்த பண்டிகை நாட்களில் விசேஷமாக அருமையான பிள்ளைகள், வாலிபர்கள், பலவிதமான பாவங்களுக்கு அடிமையாய் கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வராதபடிக்கு, ஆலயத்துக்கு கூட வராதபடிக்கு, என் மகன் இருக்கிறானே, என் மகா இருக்கிறாளே, பிள்ளைங்க பல பாவ பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறாங்களே, ஆண்டவரே பனிரெண்டு மாதங்களாக நான் ஜெபித்த ஜெபம் எங்கே? எத்தனையோ பேருக்காக ஜெபங்களை ஏறெடுத்திருக்கிறோம். ஆனா என் வீட்டில், என் குடும்பத்துல எசப்பா ஏன்பா இந்த அற்புதத்தை நீங்க இன்னும் செய்யலைன்னு சொல்லி பாரத்தோட ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களா குடும்பமாய்? தகப்பன்மாரே, அருமையான தாய்மார்களே, இந்த நாளிலே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கும்படியாக ஒரு நிமிடம் நம்முடைய கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. இதோ பராக்கிரமனால் சிறைப்படுத்தப்பட்டவர்கள் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது ஆண்டவரே. அவன் ஒருவரே பராக்கிரமன் என்று சொல்லி வேதவசனம் சொல்லலாம், ஆனால் பலவந்தரின் ஆரவாரம் தணியும் என்று சொல்லியும் வேதவசனம் சொல்லுகிறது ஆண்டவரே. இந்த நாளில் ஆண்டவரே, இப்படிப்பட்ட பலவானுடைய கையில, பலவந்தராகிய மனுஷருடைய கையில பிடிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே நீங்க உங்க பக்கமாய் திருப்பிக் கொள்ளும்படியாய் உம்முடைய பாதத்தை பிடித்து நாங்கள் கெஞ்சி கேட்கிறோம் ஆண்டவரே. இந்த நாட்களிலே ஆண்டவரே தகப்பனே, விசேஷமாக உம்முடைய கிறிஸ்து பிறப்பின் பண்டிகை நாட்களிலே ஐயா பண்டிகைய ஆண்டவரே வித்தியாசமாய் கொண்டாட வேண்ட வேண்டிய பிள்ளைகளாகிய ஆண்டவரே வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே குடிக்கும் குடித்து வெறித்து பலவிதமான பாவங்கள்ல சிக்கி ஆண்டவரே வீடுகளுக்கு போகாம தெருக்களை விழுந்து கிடக்கிற பிள்ளைகளுக்காக எங்கள் கண்களையும் எங்கள் கைகளையும் ஏறெடுக்கிறோம் நாதா. இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் எங்கள் பிள்ளைகளுக்கு இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உன்னோடு வழக்காடுகிறவர்களோடே வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்வேன் என்று சொல்லி எங்கள் கர்த்தர் இந்த ஆண்டிலே ஆண்டவரே நீ தந்த வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த கடைசி இறுதி நாட்களிலே ஆகிலும் ஆண்டவரே பிள்ளைகளுடைய ரட்சிப்பை பெற்றோர்கள் காண கர்த்தர் கிருபை செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். உங்க நாமம் எங்கள் குடும்பத்தின் மூலமாக எங்கள் பிள்ளைகள் மூலமாக மகிமைப்படட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா சத்துருவின் தந்திரங்களையும் ஆண்டவரே நாங்கள் முழங்கால்ல முறியடித்து ஜெபிக்க நீர் எங்களுக்கு கிருபை தர்ற காய் ஸ்தோத்திரம். எங்கள் மூலமாய் உங்க நாமம் மகிமைப்படுகிற காய் உமக்கு நன்றி நன்றி என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் எங்கள் ஜெபங்களை எல்லாம் கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஆமேன் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன்.
அலங்கார சிறகுகள் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பெண்களாகிய உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வேளையில கூட கர்த்தருடைய வார்த்தைக்காக சங்கீதம் அறுபத்தி எட்டு பதிமூன்றின் படி, நீங்கள் அடுப்பின் அடியிலே கிடந்தவர்களாய் இருந்தாலும் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறா சிறகுகளைப் போலவும் பசும்பொன் நிறமாகிய அதன் இறகுகளின் சாயலாகவும் இருப்பீர்கள். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில தள்ளப்பட்டவர்களாய் இருக்கலாம், புறக்கணிக்கப்பட்டவர்களாய் இருக்கலாம், அற்பமாய் எண்ணப்பட்டவர்களாய் இருக்கலாம், அசட்டை பண்ணப்பட்டவர்களாய் இருக்கலாம். எப்படிப்பட்டவர்களாய் இருந்தாலும் என் தேவன் என்னை அலங்கரிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். பெண்களாகிய நாம் சோர்ந்து போகவே கூடாது. அவர் என்னை எட்டாத உயரத்திலே அவரை உட்க நம்மை உட்கார வைக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அவருடைய அன்பு எத்தனை பெரியது! ஏனென்றால் அவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தினாலே என்னை மீட்டு எடுத்திருக்கிறார். பழுதற்ற மாசற்ற குற்றமில்லாத இரத்தத்தினாலே என்னை மீட்டு எடுத்திருக்கிறபடினாலே அவர் என்னை அலங்கரிக்க வல்லவராயிருக்கிறார். மனிதர்கள் நம்மை புறம்பே தள்ளலாம், ஆனால் இயேசு நம்மை ஒருபோதும் தள்ளவே மாட்டார். அவர் நம்மை நினைத்திருக்கிறார். தாழ்வில் என்னை கண்ணோக்கி பார்த்தீ, தயவாய் கரம் பிடித்து தூக்கினீ, எட்டாத உயரத்திலே உட்கார வைத்தீரே, முழு மனதாய் ஸ்தோத்தரிக்கிறேன். எட்டாத உயரத்திலே நம்மை வைத்து நம்மை அலங்கரிக்கிற நல்ல தகப்பன். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். அது மாத்திரமல்ல, ஏசாயா அறுபத்தி ரெண்டு மூணிலே, நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் அவருடைய கையில் ராஜ முடியுமா இருப்பாய். ஒன்று பேதுரு மூன்று நாலிலே சொல்லப்பட்டபடி அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதியுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே விலையேற பெற்றது. பெண்களாகிய நம்முடைய வாழ்க்கையில இந்த மறைந்திருக்கிற குணம் மிக மிக முக்கியமானது. வேதம் சொல்லுகிறது, எஸ்ஸா எஸ்தரை நம்ம பார்க்கும்போது எஸ்தருடைய வாழ்க்கையில மறைந்திருக்கிற குணம் கீழ்ப்படிதலும் மனரம்யம் தான். அவள் எல்லா சூழ்நிலையிலும் அவள் மனரம்யத்தோடு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தாய் தகப்பன் இல்லாத ஒரு எஸ்தரை மொர்தெகாய் அழகாய் வளர்க்கிறதை பார்க்கிறோம். அவளுக்கு எல்லா விதத்திலும் அவர் கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவரிடத்திலிருந்து நான் கற்றுக்கொண்டது கீழ்ப்படிதலும் மனரம்யம். பெண்களாகிய நாம் இந்த கீழ்ப்படிதலும் மனரம்யமாய் இருக்கும்போது எல்லா சூழ்நிலையிலும் தேவனுடைய நாமம் மகிமைப்படும். எஸ்தர் ரெண்டாம் அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது, மொர்தெகாய் தன் குமாரத்தியை தன் குமாரத்தியாக அவளை எடுத்துக் கொள்ளுகிறான். அவளுக்கு ஏகாயின் வசத்தில் ஒப்புவிக்கப்பட்ட பிள்ளை எல்லா விதத்திலும் அவளுக்கு தயை கிடைத்தது. அப்படிப்பட்ட எஸ்தர் ராஜாத்தி மொர்தெகாய் கற்பித்திருந்தபடியே வாழ கற்றுக்கொள்கிறார். நாமும் தேவன் கற்பித்திருந்தபடி நாம் வாழ கற்றுக்கொள்ளும் போது நம் மூலமாய் அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள முடியும். இந்த வேளையில கூட எஸ்தர் பார்க்கும்போது ரெண்டு பதிமூணுல வேண்டும் என்று கேட்டவையெல்லாம் அவள் பெற்றுக்கொள்ளலாம், ஆனால் அவளுக்கு எதையுமே தனக்கு கொடுக்கப்பட்டவைகளுக்கு மேலாக எதையுமே அவள் கேட்டுக்கொள்ளவில்லை. ஆகவே அவள் மனரம்யமாக இருந்ததினாலே ராஜாவுக்கு ஒரு மனைவியாக மாறும்படியாய் ஒரு ராஜாத்தியாக அவருடைய வாழ்க்கை அலங்கரிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். மொர்தெகாய் தனக்கு கற்பித்திருந்தபடியே வளர்ந்த நாட்களிலும் அவள் கீழ்ப்படிந்தாள், இப்பொழுதும் அவள் கீழ்ப்படிந்திருக்கிறாள் என்று சொல்லி எஸ்தர் ரெண்டு இருபதிலே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில கூட தேவனுக்கு கீழ்ப்படிந்து பெற்றோரை கனப்படுத்துகிற பிள்ளைகளாய் நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்க்க வேண்டும். இந்த நாட்கள் எபேசியர் ஆறாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டபடி பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள். கர்த்தருக்குள் நம்முடைய பிள்ளைகளை கீழ்ப்படியும்படியாய் நாம் வளர்க்க வேண்டும். அப்பொழுது இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை விசேஷமாய் ஆசீர்வதிப்பார். நான் பெண்களாகி உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக்கொள்வது, நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டியது கீழ்ப்படிதல், மனரம்யம். இந்த ரெண்டு குணங்களும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும்போது நம்மை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். எஸ்தர் ராஜாத்தியை கொண்டு பின் நாட்களில் அவர் யூத குலத்துக்கே ஒரு விடுதலை கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். நம் மூலமாய் நம்முடைய குடும்பத்துக்கு ஒரு விடுதலை வரும், நம்முடைய சமுதாயத்துக்கு விடுதலை வரும். நாம் யாராலும் தள்ளப்பட்டிருந்தாலும் கலங்காதபடி என் கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டார், என் ராஜா என்னை மீட்டிருக்கிறார், ஆகவே நான் அவருக்காய் வாழ்வேன். ஒரு எஸ்தர் ராஜாத்தி தாய் தகப்பன் இல்லாத பிள்ளையாயிருந்தாலும் கர்த்தர் அவளை ஆசீர்வதித்தார். உங்களையும் அவர் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். இப்பொழுது நாம் செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. நீர் எங்களுக்கு பாராட்டின கிருபைகளுக்காய் உமக்கு நன்றி. ஒரு எஸ்தருடைய வாழ்க்கையில ஒரு கீழ்ப்படிதலும் மனரம்யமும் இருந்ததையா. எங்கள் வாழ்க்கையிலும் பெண்களாகி எங்கள் வாழ்க்கையிலே அந்த கீழ்ப்படிதலும் மனரம்யத்தையும் தாரும் ஆண்டவரே. எந்த சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் ஆண்டவரே, குடும்பத்திற்கு ஒரு குணசாலியான ஸ்திரீகளாய், புத்தியுள்ள ஸ்திரீகளாய் குடும்பத்தை நாங்கள் கட்டி எழுப்ப கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராகப்பா. உங்கள் நாம மாத்திரம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா பெண்களுடைய வாழ்க்கையும் கர்த்தர் மறுரூபம் அடைய செய்யும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
அன்பானவர்களே, உங்கள் ஜெப தேவைகளுக்கும் மேலதிக விவரங்களுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: சகோதரர் பி பொற்செல்வன் ஆசீர், கிருபையின் ஊழியங்கள், ஆபிரகாம் நகர், பெரிய நாயகபுரம், தூத்துக்குடி ஆறு இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று.